ஓம் சரவணபவாய.
ஓம் முருகா சரணம். வாழ்க வளமுடன் வையக மக்கள். அப்பன் முருகனருளால் அடியேன் ரவி முருகனின் வணக்கங்கள். இப்பதிவினை பார்க்கும் அனைவருடைய பாதங்களையும் அப்பன் முருகனின் திருப்பாதங்களாக நினைத்து கைகூப்பி தொட்டு வணங்குகின்றேன். நாம் அப்பன் முருகன் பச்சை மயிலில் எப்படியெல்லாம் காட்சி அளிக்கின்றார், எப்படியெல்லாம் அருள் பாலிக்கின்றார் என்று ஒரு நேரிசை பாட்டாக அப்பனுக்கு பதிவு செய்கின்றோம். ஓம் முருகா சரணம். பச்சை மயில் வாகனனே சிவபால சுப்பிரமணியனே வா, என் இச்சையெல்லாம் உன்மேலே வைத்தேன், எல்லளவு பயம் இல்லையே. பச்சை மயில் வாகனனே சிவபால சுப்பிரமணியனே வா, என் இச்சையெல்லாம் உன்மேலே வைத்தேன், எல்லளவு பயம் இல்லையே. அலைகடலோரத்திலே எங்கள் அன்பான சண்முகனே, அலைகடலோரத்திலே எங்கள் அன்பான சண்முகனே, அலையாய் மனம் தந்தாய் உனக்கு ஆனந்த கோடி நமஸ்காரம். அலைகடலோரத்திலே எங்கள் அன்பான சண்முகனே, அலையாய் மனம் தந்தாய் உனக்கு ஆனந்த கோடி நமஸ்காரம். கொச்சை மொழியானாலும் உன்னை கொஞ்சி கொஞ்சி பாடிடுவேன். கொச்சை மொழியானாலும் உன்னை கொஞ்சி கொஞ்சி பாடிடுவேன். இங்கு சர்ச்சையெல்லாம் மறைந்ததப்பா, எங்கும் சாந்தி நிலவுதப்பா. கொச்சை மொழியானாலும் உன்னை கொஞ்சி கொஞ்சி பாடிடுவேன். இங்கு சர்ச்சையெல்லாம் மறைந்ததப்பா, எங்கும் சாந்தி நிலவுதப்பா.
வெள்ளமது பள்ளம் தனிலே பாயும் தன்மை போல் உள்ளம் தனிலே. வெள்ளமது பள்ளம் தனிலே பாயும் தன்மை போல் உள்ளம் தனிலே. நீ மெல்ல மெல்ல புகுந்து விட்டாய் எந்தன் கள்ளமெல்லாம் கரைந்ததப்பா. வெள்ளமது பள்ளம் தனிலே பாயும் தன்மை போல் உள்ளம் தனிலே. நீ மெல்ல மெல்ல புகுந்து விட்டாய் எந்தன் கள்ளமெல்லாம் கரைந்ததப்பா. நெஞ்சமதில் கோவில் அமைத்தேன், அதில் நேர்மையனும் தீபம் வைத்தேன். நெஞ்சமதில் கோவில் அமைத்தேன், அதில் நேர்மையனும் தீபம் வைத்தேன். செஞ்சலம்பு கொஞ்சம் வேலா முருகா சேவற்கொடி மயில் வேலா. நெஞ்சமதில் கோவில் அமைத்தேன், அதில் நேர்மையெனும் தீபம் வைத்தேன். செஞ்சலம்பு கொஞ்சம் வேலா முருகா சேவற்கொடி மயில் வேலா. செந்தூர் கடலோரம் எங்கள் சிங்கார மயில் வாகனா. செந்தூர் கடலோரம் எங்கள் சிங்கார மயில் வாகனா. செந்தூர பொட்டழகா உந்தன் சேவடியில் நான் சரணம். செந்தூர் கடலோரம் எங்கள் சிங்கார மயில் வாகனா. செந்தூர பொட்டழகா உந்தன் சேவடியில் நாங்கள் சரணம். உந்தன் சேவடியில் நாங்கள் சரணம். பச்சை மயில் வாகனனே சிவபால சுப்பிரமணியனேவா. என் இச்சையெல்லாம் உன்மேலே வைத்தேன், எல்லளவு பயமில்லையே, எல்லளவு பயமில்லையே. ஓம் தத்புருஷாய வித்மகி மகாசேனாய தீமகி தன்னோ சண்முக பிரச்சோதயாய். அப்பன் முருகனின் அருள் இருக்கும்போது நாம் எதற்கும் கவலை கொள்ள வேண்டிய அவசியமே இல்லை. அவர் பச்சை மயில் மீது அமர்ந்து பல வரங்களை வாரி வழங்கும் வள்ளலாக இருக்கின்றார். அவர் எப்படியெல்லாம் வாரி வழங்குவார் என்று அனைவருக்கும் தெரிந்த ஒன்று. அதனால் கந்தன் இல்லையே கடவுள் உள்ளே என்று நம் அருள் பாலிக்கின்றார். கந்தனை கடவுள் நிலையில் பார்க்கலாம், கந்தனை நாம் அம்மை அப்பனாகவும் பார்க்கலாம். எல்லா தெய்வங்களையும் ஒன்று சேர்ந்தும் அவர் ரூபத்தில் பார்க்கலாம். ஓம் முருகா சரணம். வாழ்க வளமுடன் வையக மக்கள். அப்பன் முருகனருளால் சகல செல்வங்களும் பெற்று வளமுடன் நலமுடன் வாழ எல்லாம் வல்ல அப்பன் முருகனின் அருள் அனைவருக்கும் கிடைக்கப் பெறுக. ஓம் முருகா சரணம். ஓம் முருகா சரணம். ஓம் முருகா சரணம். சண்முகா சரணம். சரணம் சரணம். சண்முகா சரணமே சரணமே சரணமே. ஓம் முருகா சரணம். முருகனின் மகன் ரவி முருகன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகர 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 அரோகரா.